இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கோப்பாய் இராச வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான இராச வீதியிலிருந்து நூற்றி எண்பது மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரதான வீதியிலிருந்து போகிற இந்த கிளை வீதியில் தான் அந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கோப்பாய் தெற்கு பகுதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி, இந்த பகுதியிலிருந்து கோண்டாவில் சந்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலையும் அதே போல் இருபாலை சந்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்குது. இருபாலை சந்திக்கும் கோண்டாவில் சந்திக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த காணி அமைந்திருக்குது. காணி அமைந்திருக்கிற பகுதி கோப்பாய் தெற்கு பகுதியில் தான் இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இரண்டு பரப்பு காணி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி, இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியிலிருந்து நல்லூர் கோவில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பிரதான ராச வீதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நல்லூர் கந்தசாமி கோவில் இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியினுடைய நான்கு புறங்களில் மூன்று புறம் எல்லையிடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. ஒரு புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மதில், ஏனைய மூன்று புறங்களும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் மட்டும் மதில் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வாங்குகிற நீங்கள் தான் கிணறை அடித்து கொள்ள வேணும். ஆனால் தண்ணிக்குரிய பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி தான் வருது.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணி வீடு கட்டுறதுக்கு பொருத்தமான காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டுவதற்கான அத்திவாரம் போடப்பட்டிருக்குது. நீங்கள் வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசலுக்குரிய அத்திவாரம் தான் போடப்பட்டிருக்குது. நீங்கள் வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்குரிய இடத்தை தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். வடக்கு வாசல் வீட்டுக்கு போடப்பட்டிருக்கிற இந்த அத்திவாரத்தை பயன்படுத்தி நீங்கள் வடக்கு வாசல் வீடை தொடர்ந்து கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த இரண்டு பரப்பு காணிக்கு அவங்க சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக ஒரு கோடி சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் காணியை பார்த்துட்டு விலை விவரங்களை கதைக்க முடியும். மொத்தமாக இரண்டு பரப்பும் ஒரு கோடி சொல்கிறாங்க. நேரில் போய் காணியை பார்த்துட்டு விலை விவரங்களை கதைக்க முடியும். இந்த காணியை வாங்க விரும்பினா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கம் இந்த நிறுவனத்துக்கூடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோப்பாய் தெற்கு பகுதியில் இருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கள்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கூடாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.